AmmanAstro channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த தொகுப்புல ஆவணி மாதம் முடிந்து புரட்டாசி மாதம் தொடங்க இருக்குது. இந்த புரட்டாசி மாதத்துக்கு உண்டான பலன்களை பத்தி தான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போறோம். புரட்டாசி மாதம் அப்படின்னாலே பாவங்களை நீக்கக்கூடிய புண்ணியமான மாதம் அப்படின்னு சொல்லலாம். அம்பிகையை வழிபடுவதன் மூலம் சுகபோகமான வாழ்க்கை அப்படிங்கிறது நமக்கு அமையும். புரட்டாசி மாதம் அப்படின்னாலே பெருமாளுடைய அருளை பெறுவதற்கு உகந்த மாதம். ஆடி மாதம் எப்படி அம்பிகைக்கு உரிய மாதமோ இந்த புரட்டாசி மாதம் பெருமாளுக்குரிய மாதம்னு சொல்லலாம், அம்பிகைக்கு உரிய மாதம்னு சொல்லலாம். ஏன்னா இந்த புரட்டாசி மாதத்துல தான் நவராத்திரி விழா அப்படின்னு சொல்லக்கூடிய அம்பிகைக்கு உரிய பண்டிகை இந்த புரட்டாசி மாதத்துல தான் வரும். இந்த புரட்டாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் வெயிலும் காற்றும் குறைந்து காணப்படக்கூடிய மாதம். அதனால பல்வேறு விதமான நோய்கள் அப்படிங்கிறது மக்களை தாக்கும் அப்படிங்கிறதால இந்த புரட்டாசி மாதம் முழுவதுமே அசைவ உணவுகளை தவிர்த்துக்கிட்டு சைவ உணவுகளை விரதமாக இருந்து பெருமாளை வழிபடுவதன் மூலமும் உடலுக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் கொடுக்கும் அப்படிங்கிறதால தான் நம் முன்னோர்கள் வந்து நமக்கு சொல்லி வச்சிருக்காங்க. இந்த புரட்டாசி மாதத்துல கிரக நிலைகள்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, சூரியன் வந்து கன்னி ராசியில சஞ்சரிக்கக்கூடிய மாதம் தான் புரட்டாசி மாதம். செவ்வாய் வந்து துலாம் ராசியில இருக்கிறாரு. புதன் வந்து கன்னி ராசியில பதிமூணாம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு துலாம் ராசிக்கு போக போறாரு. சுக்கிரன் வந்து சிம்ம ராசியில இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு கன்னி ராசிக்கு போறாரு. குரு வந்து மிதுனத்துல தற்சமயம் இருக்கிறாரு மாதத்தின் தொடக்கத்துல. பிறகு அதிசாரமா கடகராசிக்கு பெயர்ச்சியாக போறாரு. சனி வந்து மீன ராசியில வக்கரம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. ராகு வந்து கும்பராசிலேயே, கேது வந்து சிம்ம ராசியிலேயே சஞ்சரிக்கிறாங்க. இந்த புரட்டாசி மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒன்னாம் தேதியிலிருந்து முப்பத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும் இருக்கு. ஆங்கில மாதத்துக்கு செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதியிலிருந்து அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதி வரைக்கும் இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது இருக்குது. இப்படிப்பட்ட கிரக நிலைகளோடு இந்த புரட்டாசி மாதம் தொடங்குது. மேசம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுது அப்படிங்கிறத நாம விரிவாகவே தெரிஞ்சுக்குவோம். உச்சம் பெற்ற புதனால மேசராசிக்காரர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எப்படி இருக்க போகுது? அஸ்வினி, பரணி, கிருத்திகை ஒன்றாம் பாதத்தில் இருக்கிறவங்களுக்கும் இந்த புரட்டாசி மாதத்தின் தொடக்கத்துல உங்க ராசிநாதன் செவ்வாய் வந்து சப்தமஸ்தானத்துல சஞ்சரிக்கிறாரு. செவ்வாய் சப்தமஸ்தானத்துல செவ்வாய் சஞ்சரிக்கும் பொழுது அவருடைய பார்வை உங்க ராசியில விழுவதும் உங்களுக்கு யோகமான அமைப்பு அப்படின்னு தான் சொல்லணும். மேச ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் அப்படின்னாலே தைரியக்காரகன், தன்னம்பிக்கையை அதிகமாக கொடுக்கக்கூடியவன். அப்ப இந்த மாதத்துல உங்களுக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும் மேசராசிக்காரர்களுக்கு. சொத்துக்களால் இருந்துட்டு வந்த பிரச்சனைகளும் உடல் ஆரோக்கியத்தில் இருந்துட்டு வந்த குறைபாடும் உங்களுக்கு நீங்க போகுது.
சொந்த பந்தங்களால் இருந்துட்டு வந்த சண்டை சச்சரவு அப்படிங்கிறது நீங்கும். ஓரளவு உங்களுக்கு ஒற்றுமை அப்படிங்கிறது கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்க போகுது இந்த புரட்டாசி மாதம். வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு மறுக்கப்பட்ட சலுகைகள் அப்படிங்கிறது கிடைக்கும். நீங்கள் கேட்டிருந்த உதவி அப்படிங்கிறது வந்து சேரும். தடைப்பட்டிருந்த பணம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். உணவு சார்ந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும். நேரத்திற்கு சாப்பிடுவதை வழக்கமாக்கிக்கங்க. கூட பிறந்தவர்களோட திருமணத்துல உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்வீங்க. திருமணத்துக்காக பெண் பார்க்கறது இல்லை அதற்குண்டான முயற்சியில ஈடுபடுறது, இது எல்லாமே கைகூடி வரப்போகுது இந்த மாதத்துல. துலாம் ராசிக்கு புதன் வந்து பதிமூணாம் தேதி தான் வராரு. ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னிராசியில இருக்கிற இருக்கிறாரு. அதன் பிறகு ஏழாம் இடத்துக்கு போறாரு. மூணாம் இடத்துக்கும் ஆறாம் இடத்துக்கும் அதிபதியானவர் புதன். உச்சம் பெற்றிருந்த போது கடன் சுமை அப்படிங்கிறது அதிகரிச்சிருக்கும் மேசராசிக்காரர்களுக்கு. உங்களுக்கு வந்து இந்த கடனை எப்படி அடைக்க போறோம், வரவுக்கு மேல செலவு அப்படிங்கிறது இருந்துகிட்டு இருக்கு. ஒரு கடனை அடைக்கிறதுக்கு இன்னொரு கடனை நம்ம வாங்கிக்கிட்டு இருக்கோம். மன உளைச்சல் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். அந்த நிலை அப்படிங்கிறது கொஞ்சம் மாறப்போகுது. இனிமேல் கொடுக்கல் வாங்கலெல்லாம் உங்களுக்கு ஒழுங்கா நடக்க போகுது. நீங்க கொடுத்திருந்த பணம் அப்படிங்கிறது வந்து சேரும் உங்களுக்கு. தாய் வழி சொந்தங்களோடும் தந்தை வழி சொந்தங்களோடு இருந்துட்டு வந்த கருத்து வேறுபாடு நீங்கும் உங்களுக்கு. வாழ்க்கை துணையோடு இருந்துட்டு வந்த பிரச்சனை குறையும் புதனால உங்களுக்கு. படிச்சு முடிச்சுட்டு வேலையில்லாமல் இருக்கக்கூடிய வாழ்க்கை துணைக்கோ அல்லது வேலைக்கு முயற்சி செய்துக்கிட்டு இருக்கிற உங்களுடைய பிள்ளைகளுக்கோ வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். அதன் மூலியம் வரக்கூடிய வருவாய் அப்படிங்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தையும் உதவியையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். வீடு கட்டிருந்தீங்க அப்படின்னா அது பாதியிலே நின்று இருக்கும், பணம் இல்லாமல். அந்த கட்டிட பணியை மீண்டும் தொடரக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த மாதத்தில் கிடைக்கும். புரட்டாசி மாதம் பிற்பகுதியில் கடகராசிக்கு குரு வந்து அதிசாரமாக பேச்சடைய போறாரு. அதிசாரமாக செல்லக்கூடிய குரு பகவான் வந்து உச்சம் பெற்று சஞ்சரிக்க போறாரு. உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு அதிபதியான குரு உச்சம் பெறுவது சுப விரயங்கள் அப்படிங்கிறத கொடுக்கும். மேசராசிக்காரர்களுக்கெல்லாம் பிள்ளைகளுக்காக திருமணத்துக்காக சிறுவரிசை பொருட்கள் வாங்கலாம். இல்லை கட்டியிருந்த வீட்டுக்கு ஏதாவது ஒரு வேலை செய்யணும் அப்படின்னு அதில் பணத்தை போடலாம். இல்லை கீழ் வீடு போதும் எனக்கு ஒரு மேலே ரூம் எடுக்கணும் அப்படின்னா அதை எடுக்கலாம். இல்லை பிள்ளைங்களுக்காக வேலைக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன், அந்த விஷயத்தில் படிப்புக்காக நான் செலவு பண்ணணும், இல்லை வேலைக்காக செலவு பண்ணணும், வெளிநாடு போகணும் அப்படின்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா ஏதோ ஒரு வகையில் உங்களால் என்ன முடியுமோ சுப காரியங்களை ஈடுபட்டீங்க அப்படின்னா வரக்கூடிய விரயங்களை உங்களால் தவிர்த்துக்க முடியும். மேசராசிக்காரர்கள் குருவோட பார்வை அப்படின்னு பார்த்தோம்னா எட்டாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்குது. பத்தாம் இடம் அப்படிங்கிறது தொழில் ஸ்தானத்தையும் பார்க்குது, பன்னெண்டாம் இடம் அப்படிங்கிறது விரயஸ்தானத்தையும் பார்க்குது. அப்போ உச்சம் பெற்ற குரு பார்க்கறதால உங்களுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் அப்படிங்கிறது இருக்காது. குரு வந்து சுபகிரகம் அப்படிங்கிறதால அவருடைய பார்வை நல்லதை கொடுக்கும் அப்படின்னாலும் சனி பகவான் வந்து விரய சனியாகவும் இருக்கிறாரு.
குருவோட பார்வையும் விரயத்தை பார்க்கும் பொழுது விரயம் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு இருக்கும் மேசராசிக்காரர்களுக்கு. அப்போ கூடுமான வரைக்கும் எவ்வளவு நல்ல விஷயத்துக்காக செலவு பண்ண முடியுமோ அந்த நல்ல விஷயத்துக்காக செலவு பண்ணிக்கலாம். பூர்வீக சொத்து பிரச்சனை அப்படிங்கிறது மறையும். பாக பிரிவினை சுமூகமாக நடக்க போகுது. பெற்றோர்களுடைய ஒத்துழைப்போடு பிரச்சனையிலிருந்து நீங்க விடுபட போறீங்க. இல்லை வேலை விஷயமா வெளியூர் போய் தங்கக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்கும். கணவன் மனைவி பிரிஞ்சு வேலை பார்க்கக்கூடிய சூழல் கூட மேசராசிக்காரர்களுக்கெல்லாம் உண்டு. சுக்கிரன் வந்து இந்த மாதத்தின் பிற்பகுதியில் நீச்சம் பெற்று கன்னிராசியில சஞ்சரிக்க போறாரு. உங்க ராசிக்கு தன லாபாதிபதியான சுக்கிரன் நீச்சம் பெறுவது நல்லதில்லை. அதனால கொடுக்கல் வாங்கல்ல பிரச்சனை வரும். ஏ பணத்தை இழக்க வேண்டிய சூழ்நிலையும் ஏமாறக்கூடிய சூழ்நிலையும் மேசராசிக்காரர்களுக்கு வரலாம். கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வரும். ஒரு சில காரியங்கள் எவ்வளவு முயற்சி செய்தாலும் அது இழுபறி நிலையிலேயே தான் இருக்கும். இல்லை பொது வாழ்க்கையில் ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்கும் வீண் பழிகள், வீண் பிரச்சனைகள், வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு அப்படின்னுலாம் வரலாம். அதனால கையிருப்பு அப்படிங்கிறது குறையும். உங்களுக்கு குடும்பத்திலையும் கணவன் மனைவிக்குள்ள ஒரு சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது எட்டி பார்க்கும். அப்போ மேசராசிக்காரர்கள் இந்த புரட்டாசி மாதத்தில் கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டிய மாதம் அப்படின்னு தான் சொல்லணும். குடும்பத்துக்குள்ள வெளி நபர்களால் ஏதாவது குழப்பம் அப்படிங்கிறது வரலாம். அப்போ சொந்த விஷயங்களுக்கு அடுத்தவர்களுடைய ஆலோசனையை கேட்பதை மேசராசிக்காரர்கள் எல்லாரும் தவிர்த்துக்கணும். கணவன் மனைவி எல்லாம் ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசுங்க. அப்பதான் உங்களுக்குள்ளே இருக்கிற இடைவெளி அப்படிங்கிறது குறையும். பிள்ளைகளுடைய நலனுக்காகவும் பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியத்துக்காகவும் படிப்புக்காகவும் அதிகமான செலவு செய்வீங்க. இந்த மாதத்தில் பெண்கள் வந்து எல்லா விஷயத்திலையும் கூடுதல் கவனத்தை செலுத்தணும். எதிர்பாராம பயணத்திலையும் நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள்லையும் தடங்கள் அப்படிங்கிறது வரலாம். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் தொழில் தொடர்பாக வீண் அலைச்சல் இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்திடும் பொழுது அதனுடைய ஒரு முறைக்கு இருமுறை படித்து பார்த்துட்டு அதன் பிறகு கையொப்பமிடுறது நல்லது. சக கலைஞர்களிடம் நிதானத்தை கடைபிடியுங்க. கோபத்தை குறைச்சிக்கிட்டு தன்மையாக பேசுனாதான் காரிய வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். எதிர்பாராத செலவு அப்படிங்கிறது மேசராசிக்காரர்களுக்கு உண்டு. எல்லா வகையிலையும் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கிறதுக்கு பொறுமையையும் நிதானத்தையும் கடைபிடிக்கணும். மாணவர்கள்லாம் காலாண்டு பரீட்சை அப்படிங்கிறது நெருங்கிக்கிட்டு இருக்கு. அப்போ கூடுதல் கவனமும் கூடுதல் அக்கறையும் படிப்புல செலுத்தணும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வீண் அலைச்சலும் கோபமும் ஏற்படும். வீண் வாக்குவாதங்களை தவிர்த்துக்குங்க. கணவன் மனைவிக்கிடையெல்லாம் தேவையில்லாத விஷயத்தால கருத்து வேற்றுமை அப்படிங்கிறது வரும். அப்போ கவனமாக இருக்கணும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் யாரையும் எதிர்த்துக்காம எல்லாரையும் அனுசரித்து போகிறது தான் நல்லது. மனக்கவலை அப்படிங்கிறது இருக்கும். ஒரு காரியத்தை தொடங்குனீங்க அப்படின்னா அது ஜவ்வு மாதிரி இழுத்துக்கிட்டே போகலாம். அப்போ கொஞ்சம் நிதானத்தோடு இருக்கிறது நல்லது. எந்த காரியமாக இருந்தாலும் நீங்களே ஈடுபடுங்க. மற்றவர்களிடத்துல எந்த வேலையையும் இந்த காரியத்தை நீ முடிச்சு கொடு, இந்த காரியத்தை நீ செய்ய முடி அப்படின்னு சொல்ல வேண்டாம். எதுவாக இருந்தாலும் உங்களுடைய கண் பார்வையிலேயே நடக்கட்டும். உங்களுடைய பேச்சுக்கு மற்றவர்கள் வந்து செவி சாய்ப்பாங்க. புதிய நண்பர்கள் அப்படிங்கிறது கிடைப்பாங்க. கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் இருக்கும்.
லாபம் அப்படிங்கிறது கூடுதலாக இருந்தாலும் செலவுகளும் உங்களுக்கு அந்தளவு உண்டு. தொழிலில் உங்களுக்கு புதிய ஆர்டர்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். பணியாளர்கள் வேலை செய்யக்கூடியவர்கள் மூலம் உங்களுக்கு நன்மைகள் அதிகம் உண்டாகும். இந்த புரட்டாசி மாதம் மேசராசிக்காரர்கள் பிரச்சனைகளுக்கு நடுவுல தான் வாழ்க்கை அப்படிங்கிறது இருக்கும். இந்த மாதம் வந்து பெருமாள் வழிபாடும் மகாலட்சுமி தாயாருடைய வழிபாடும் உங்களுக்கு வந்து பொருளாதார ரீதியாக ஒரு தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் கொடுக்கும்.